உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் நமக்கு எந்தெந்த வகையிலே அனைத்து ராசியினருக்கும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகின்றது, எந்தெந்த வகையில் நமது நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நல்ல பயன்கள் கிடைக்கப் போகின்றது, நம் நாடும் நம் நிலங்களும் நாம் வளர்க்கின்ற உயிர்களும் எந்த வகையிலே நமக்கு முன்னேற்றத்தை தர இருக்கின்றது, அல்லது ஏதாவது பாதிப்புகளுக்கு இடர்பாடுகளுக்கு இடையிலே சில சிக்கல்களுக்கு இடையிலே ஏதேனும் ஒரு வேதனை தருமா என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது அனைத்து தமிழர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டு தினத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்களது jothidaboomi சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதேபோல் நமது jothidaboomi சேனலை நீங்கள் அனைவரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து ராசி பலன்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வார ராசி பலன்கள் முக்கியமாக நீங்கள் அவ்வப்போது அதை கவனித்து உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை பின்பற்றி வருவீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் துல்லியமாக கணித்து நாம் பலன் சொல்லி வருகின்றோம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உறுதி செய்து இப்பொழுது நமது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான நல்ல பலன்களை இப்பொழுது காணலாம். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய நற்பலன்களை காண இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டு என்பது ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அந்த பிறந்த நேரத்தை வைத்து அன்றைய தினத்திலே கிரகங்கள் எங்கே இருக்கின்றது, லக்னம் எங்கே அமைந்திருக்கின்றது, ராசி எங்கே அமர்ந்திருக்கின்றது என்பதை பொறுத்து ஜாதகம் எழுதி அந்த ஜாதகத்தை வாழ்நாள் முழுவதும் பார்ப்போம். அதுபோல இந்த சித்திரை மாதம் முதல் தேதி அன்று சூரியன் உதிக்கின்ற நேரத்திலே நவகிரகங்களும் எந்தெந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றன, லக்னம் எந்த இடத்திலே வந்து அமைந்திருக்கின்றது, லக்னாதிபதி எந்த நிலையிலே இருக்கின்றார் என்பதையெல்லாம் பொறுத்துதான் இந்த ஓராண்டு பலன்கள் என்பது தரப்படுகிறது. இந்த ஓராண்டு பலன்கள் தருகின்ற பொழுது இந்த கிரகங்களுடைய சுழற்சி அப்பப்போ நடந்து கொண்டே இருக்கின்றதல்லவா, அதன் அடிப்படையில் பலன்களும் மாறும். அந்த பலன்களை நீங்கள் வார வாரம் நான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் வார ராசி பலனாக. வார வாரம் நீங்கள் அந்த வார ராசி பலனை தொடர்ந்து கவனித்து வந்தால் இந்த வாரத்திலே நம்மளுக்கு சாதகம் இருக்கின்றதா இல்லையா, இந்த வாரத்திலே சில காரியங்களை செய்வோமா இல்லையா என்பதையெல்லாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம்.
உங்களுக்கு யார் எதிரியாக இந்த வாரத்திலே வந்து நிற்பார்கள், யார் உதவியாக வந்து நிற்பார்கள் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுது நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு தடையில்லாமல் வெற்றி பெறலாம். இது வார ராசி பலன்கள், அவ்வப்போது நடக்கின்ற விஷயங்கள். இது இப்பொழுது நாம் பார்க்க போகின்ற விஷயம் என்பது இந்த ஓராண்டுக்கான விஷயம். பொதுவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் என்ன நடக்கும் என்பதை உணர்ந்து கொண்டால் இதையும் வைத்துக்கொண்டு அந்த வார ராசி பலனையும் நீங்கள் அப்போது பார்த்து வந்தால் முன்னெச்சரிக்கையாக எல்லா காரியங்களும் செய்து கொள்ளலாம். பொதுவாக ஜாதகம் பார்ப்பது என்பது நமக்கு என்ன பிரச்சனை எப்பொழுது வரும், அதை எப்படி சமாளிப்பது என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான். பொதுவாக ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றவர்கள் ஜாதகத்தை பெரும்பாலும் பார்க்க மாட்டார்கள். நம்ம நல்லாத்தானே இருக்கோம், நம்ம எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் அடுத்து அவர்கள் ஒரு கெட்ட விஷயம் நடக்கப் போகின்றதை அவர் கொஞ்சம் கூட கவனத்தில் கொள்ள மாட்டார்கள். அது வந்த பின்பு, பாதிக்கப்பட்ட பின்பு தான் நமக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணமே தோன்றும். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஜாதகம் சொல்பவர்களை உதாசீனப்படுத்தாமல் கண்டிப்பாக நீங்கள் கவனித்து கேட்டு நீங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொண்டால் எல்லா நாட்களுமே இனிமையான நாட்களாக மாறிவிடும். ஏனென்றால் முன்னெச்சரிக்கையிலே நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அதுபோல இப்பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது 4, 7, 10, 5, 9 என்ற சுபஸ்தானங்கள் முக்கியமாக நன்றாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு 5ஆம் வீடு என்பது மிகுந்த சுப வீடு. அதற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அதுதான் முக்கியமான வீடு. அதேபோல ராசிக்கு 4ஆம் வீடு என்பது, உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடு என்பது ஒரு பாவ கிரகத்தினுடைய வீடு. இருந்தாலும் அந்த வீடு தான் உங்களுக்கு சொத்துக்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு வீடு, வண்டி வாகனங்களை தரக்கூடிய வீடு. அந்த வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே உங்களுக்கு இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. மிகுந்த சுப வீடான 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கின்ற நிலையிலே இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. உங்கள் ராசிக்கு 7 குடையவன் சுப வீடு, அந்த வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டிலே உச்சபலம் அடைந்த நிலையிலே இந்த ஆண்டு உங்களுக்கு பிறந்திருக்கின்றது. அதே ராசிக்கு 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் சுபகிரகம் ஒரு சுப வீட்டிலே 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விடயஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றது. அப்படி என்றால் இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் உங்கள் குடும்பத்திலே நடக்கப் போகிறது, சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றது. அந்த சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் செலவுகளை செய்ய போகின்றீர்கள்.
அந்த செலவுகள் என்பது வீண் விரயமாக இல்லாமல் சுப செலவுகளாக கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் ஒரு சுப கிரகம் 9க்கு உடையவன் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுப வீட்டிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அந்த வீட்டிற்கு அதிபதி ஒரு சுப கிரகம், அவரும் ஒரு சுப வீட்டிலே இருக்கின்றார். அந்த வீட்டிற்கு அதிபதி குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் சரி, வெற்றியை தவிர உங்களுக்கு வேற மாற்று கருத்துக்கு இடமே இல்லை என்பதை உறுதியாக கூறுகின்றேன். அதே போல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதிப்பதற்கு தடையில்லை. சாதிக்க துடிக்கக்கூடியவர்கள், எதையுமே ஆற்றல் மிக்க ஒரு செயலை எளிதாக செய்யக்கூடியவர்கள். 10 பேர் சேர்ந்து செய்து முடிக்க வேண்டிய வேலையை ஒரே ஆளாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். தன்னம்பிக்கையும் தைரியம் மனவலியும் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏனைய கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருந்து உங்களை உச்சத்திற்கு தூக்கி செல்லக்கூடிய ஒரு நிலையிலே இப்பொழுது இந்த புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. ஆனால் எல்லாம் நன்றாக இருக்கின்றது, நீங்கள் சரியாக இருக்கின்றீர்களா என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிநாதன் நீசபலம் அடைந்த நிலையிலே 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு சுப வீட்டிலே நீசபலம் அடைந்த நிலையிலே இப்பொழுது இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறுக்குடையவனாகவும் விளங்குகிறார். மன தைரியத்தை தரக்கூடிய இடம், வீரம் பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் 6ஆம் இடம். அந்த இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவரும் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் நீசம் அடைகின்ற பொழுது நீங்கள் நம்மை சுற்றி ஒரு பல ஆதரவுகள் இருந்து வந்தாலும் நீங்கள் சோக நிலையிலே காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நம்மால் முடியுமா என்ற சந்தேகத்தை நீங்களே எழுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆற்றல் மிக்க நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய நிலையிலே இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஆண்டு முழுவதும் அது கண்டிப்பாக தொடரும். ஆனால் இதை வெல்ல முடியும். இந்த செவ்வாய் நீசம் என்பது கொஞ்ச நாள் தான், அப்புறம் திருப்பி நல்ல நிலைமைக்கு வந்துடுவார். மறுபடியும் நீங்கள் தைரியமான நிலைக்கு வந்துடுவீங்க. ஆனால் நமக்கு பிறவி ஜாதகம் போல இந்த ஜாதகம் இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கைவிட்டு விடக்கூடாது. பழைய நிலையிலேயே நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். நம்மால் எதுவும் முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை நீங்கள் எப்பொழுதும் கைவிடக்கூடாது. அந்த தன்னம்பிக்கையை தான் இப்பொழுது சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து 9ஆம் இடத்திலே வந்து அமர்ந்து விட்டால் உங்கள் தந்தையாருக்கும் தந்தை வழியில் உள்ள சொத்துக்களுக்கும் கண்டிப்பாக சில பிரச்சனைகளை கொடுத்துவிடும். ஏனென்றால் 9க்கு 8ஆம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்த நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார்.
பூர்வீகம் சார்ந்த விஷயங்களிலிருந்து ஏதேனும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆறாம் இடத்திலே சூரியன் உச்சபலம் அடைந்த இருக்கின்றார். விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். கேந்திராதிபதி ஆறாம் இடத்திலே உச்சபலம் அடைவது என்பது வீணாக அம்பு வழக்குகளிலே உங்களை கொண்டு செலுத்திவிடும். இந்த ஆண்டிலே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இல்லாவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளிலே நீ தலையிட்டு வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இதை பயமுறுத்துவதற்காக அல்ல, நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து இந்த பிரச்சனையில் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. பெரிய மனிதர்களுடைய ஆலோசனையை பெற்று எந்த காரியத்தையும் செய்யுங்கள். நீங்களாக ஒரு முயற்சி எடுத்து எதையும் செய்யாதீர்கள். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் இப்போ வலிமை கொண்டு விட்டார். அப்பொழுது யார் நமக்கு நல்ல ஆலோசனை தரக்கூடியவர்கள், அவர்களை நீங்கள் நாட வேண்டும். குறிப்பாக உங்கள் தாயாரால் நல்ல ஆலோசனை தர முடியும். உங்கள் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஆலோசனைகள் நீங்கள் பெற முடியும். உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவி மூலியமாக நல்ல ஆலோசனைகளை பெற முடியும். உங்களுக்கு ஆசானாக இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியும். சமுதாயத்தில் பெரிய மனிதராக இருக்கக்கூடியவர்கள், நல்ல அனுபவம் மிக்கவர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனை தர முடியும். அதனால் நிச்சயமாக தந்தை மூலியமாக நல்ல ஆலோசனை உங்களுக்கு கிடைக்காது, அது வீண் செலவாக மாறும். தந்தையாருக்கே பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் நான் மேற்கூறியவர்களை நீங்கள் கவனத்தில் வைத்து ஆலோசனை பெற்று காரியங்களை செய்தால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக, செழிப்பம் மிக்கதாக மாறிவிடும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு திருமணத்தை நடத்தி கொடுத்துவிடும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேர் இந்த ஆண்டு கிடைக்கும். திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கிறதே என்று வரம் அருந்தக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கெல்லாம் வரப்பிரசாதமாக மனம் விரும்பிய ஒரு மணாளனையோ அல்லது ஒரு மனையாட்டியை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டிலே உங்களுக்கு இருக்கின்றது. பல சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டிலே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். மனதைரியத்தை கைவிடாமல் தன்னம்பிக்கையோடு இருந்தால் இந்த ஆண்டு மிகுந்த வலிமை தரும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நிறைய சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு இருக்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்க வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். விவசாயத்துறையை சார்ந்தவர்களெல்லாம் நீங்கள் நிறைய வாய்ப்பு சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நல்ல மழை பொழியும் இந்த ஆண்டிலே, மழை நிறைய இருக்கும். உலக அளவிலே பல பிரச்சனை நடந்து வந்தாலும் நம்மை அது பாதிக்காது. அதனால் நிச்சயமாக நீங்கள் தைரியமாக எல்லா விஷயத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.